நான் இன்னைக்கு உங்களுக்கு பகவத்கீதையில் ஒரு ஸ்லோகத்தை பற்றி சொல்ல போகிறேன். அந்த ஸ்லோகம் வந்து 15வது அத்தியாயத்தில் முதலாவது பாட்டு. அதில் வந்து ஆலமரத்தை வந்து ஆலமரம் போல விழுதுகளை கீழே தாங்கி வர வர நம்ம உலக ஆசைக்கு கட்டுப்பட்டு நம்ம பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நம்ம திருப்பி திருப்பி பிறந்து வாழ்ந்து செத்து திரும்ப பிறந்து வாழ்ந்து செத்து இதுவே நம்மளுக்கு திருப்பி திருப்பி கிடைச்சி ரொம்ப துன்பத்துக்கு ஆளாகும். அதை மாத்துறதுக்கு நம்ம வந்து ஞானத்தை தேடி போகணும். நிறைய பேர்த்துக்கு நான் இப்போ இது சொல்கிறது புரியாது. பகவத்கீதையை கொஞ்சம் படித்தவங்களுக்கு புரியும், புரிஞ்சவங்களுக்கு புரியும். ரொம்ப சந்தோஷம். புரிஞ்சவங்களை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நம்ம ஞானத்தை தேடி போகும்போது நம்மளும் தெய்வமாகலாம். தெய்வம் வந்து வேற எங்கேயுமே இல்லை, நம்மளுக்குள்ளேயே ஆத்மாவா ஒடுங்கி இருக்கு. அந்த தெய்வத்தை நம்ம வெளியே கொண்டாடும்போது நம்மளும் ஒரு தெய்வ நிலையை அடைஞ்சிருவோம். நம்ம தனியாக தெய்வத்தை தேடி எங்கேயுமே போக வேண்டியதில்லை. இது வந்து சித்து விளையாட்டு இல்லை. நம்மளுக்கு ஞானம் கிடைச்சி நம்மளுக்கு பிறவிகளற்ற ஒரு நிலை வேண்டும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஸ்லோகத்தில் இருக்க அர்த்தம் புரியும். நம்மளுக்கு சொத்து வேணும், சுகம் வேண்டும், காசு வேணும், பணம் வேணும்லாம் இந்த ஞானத்தின் மூலம் கேட்க முடியாது. ஞானங்கிறது வந்து நம்மளுக்கு மன அமைதியும் நிம்மதியவும் சந்தோஷத்தையும் சாந்தியவும் கொடுக்கும் தவிர வேற ஒன்றும் பெருசாக சொத்து சுகம் காசு பணத்துக்கு நம்ம பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்காது. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட முழுமையாக நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா அது நம்மளுக்கு எது தேவையோ அந்தந்த நேரத்தில் கொடுத்துரும். பிரபஞ்சத்தை பற்றி பேசணும்னா இன்னும் நிறைய பேசலாம்.